வாலிப கவிஞர் வாலி தான் கஷ்டப்பட்ட காலத்தில் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றி அமைத்ததே கவிச்சக்கரவர்த்தி கண்ணதாசனின் பாடல்தான். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. இந்த பாடலை கேட்டதும் மதுரைக்கு போக இருந்த வாலி அப்படியே தன்னுடைய முடிவை மாற்றிவிட்டு தன்னுடைய கவிதை பயணத்தை தொடங்கிவிட்டார். அதன் பின்னர் வாலி கண்ணதாசனை சந்தித்து, நான் உன்னுடைய தொழிலுக்கு போட்டியாக வந்துவிட்டேன் என்று நீ கருதினால் உன்னுடைய பாடல்தான் அதற்கு காரணம் என்று சொல்லி இருவரும் நட்பானார்கள். மனம் தோய்ந்து நைந்து போயிருக்கும் ஒரு ஆள் இந்த மயக்கமா கலக்கமா பாட்டை கேட்டால் அப்படியே மனம் மாறிவிடுவார் என்கிறார் வாலி.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
கேட்டதும் நம் மனம் தெளிவு பெறுகிறதல்லவா?